Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி Aadi Krithigai. Aadi Krithigai பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதத்தில், ஐ மீன் ஜூலையில் வந்து ஒன்று வருது, ஆகஸ்ட்டில் ஒன்று வருது. இன்றைக்கி வந்து 20ஆம் தேதி ஒரு ஆடி கிருத்திகையும், ஆகஸ்ட் 16 ஒரு ஆடி கிருத்திகையும் வருது. நான் பார்த்திங்கன்னா வந்து 16ஆம் தேதி வர ஆடி கிருத்திகை கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலான் இருக்கேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இப்போ வாங்க நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். நான் எப்போதுமே சொல்லுவேன், பூஜை ரூம் வந்து தொடச்சிடணும் எப்பயுமே. சாமி கும்பிடணுன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து கோலம் வச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் சொன்னல, இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன்னா, அதனால வந்து நான் ஷட்கோண கோலம் வந்து இங்கேயே போட்டுக்கிறேன், சின்னதாக விளக்கு வைக்கிறதுக்காக. இப்போ வந்து இதில் சரவண பவ எழுதிக்கலாம். ச ர வ ந ப வ. சரவண பவ வந்து இங்கே இதில் மட்டும் எழுதிக்கிறேன். இதில் வந்து ஓம் போட்டுக்கிறேன் நடுவில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் எப்பயுமே சொல்லுவேன், விளக்குக்கு வந்து ஒத்தப்படையில் தான் வைக்கணும், அதனால ஒத்தப்படையில் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக விளக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கிருத்திகைக்கு வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன்னு சொன்னல, அதனால வந்து நான் இது கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த அகல் விளக்கு வந்து கழுவி வச்சிருந்தோம்ல, அதில் தான் 6 விளக்கு எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஆடி கிருத்திகைக்கு வரும் இன்னொன்று வரும்னு சொன்னேன்ல, அதுக்கு வந்து புதுசு வாங்கிக்கலான் இருக்கேன். ஏன்னா நான் நேற்று வெளில போனதுனால என்னால் டக்குன்னு எதுவும் இந்த வாட்டி பண்ண முடியல. 2 கிருத்திகை வந்ததுனால எனக்கும் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கிருத்திகைக்கு வந்து பண்ணிக்கலான் இருக்கேன். இப்போது எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம் எல்லா விளக்குக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சரவண பவ எழுதணும்ல, அதில் ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு விளக்கு வச்சுக்கலாம். நான் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கேன், விளக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி வைக்கணும்னு. அது எதுக்காகன்னு எனக்கு தெரிலன்னு சொன்னேன். அது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு.
நான் இன்னொன்று சொல்ல மாட்டேன், இது மாதிரி வெறும் விளக்கு தரையில் வைக்கக்கூடாது. இதில் வந்து வாழை இலையோ இல்லை வெத்தலை இருக்குல்ல, அதை வச்சு வைக்கணும். நான் வந்து சொன்னேன்ல, என்னால் வந்து நான் வெளியில் போயிருந்தேன், அதனால் எதுவும் வாங்க முடியல. நான் அடுத்த கிருத்திகைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணலான் இருக்கேன். ஆடி கிருத்திகை 16ஆம் தேதி, ஆகஸ்ட் 16ஆம் தேதி வர்றதுக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யாரும் மிதிக்க மாட்டாங்க. ஏன்னா சுவாமிக்கு முன்னாடி இருக்கனால இந்த இடத்துல யாரும் மிதிக்காத இடமா இருக்குங்கிறதுனால நான் தரையில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தரையில் வைக்காமல் முடியாத பட்சத்தில் தரையில் வச்சுக்கோங்க. அப்படி உங்களால் வாங்க முடியும், வெத்தலை இல்லாட்டி வாழை இலை வாங்க முடியும்னா அது வாழை இலை இல்லை வெத்தலையை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லா விளக்குலையும் திரி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லா விளக்குக்கும் பூ வச்சுக்கலாம். எல்லா விளக்குக்குமே பூ வச்சுக்கணும். இப்போது காமாட்சி விளக்கு ஏற்றிட்டு ஷட்கோண தீபம் விளக்கு ஏற்றிடலாம். இப்போது ஷட்கோணத்தோட விளக்கெல்லாம் ஏற்றிடலாம். அதே மாதிரி எப்பயும் பார்த்தீங்கன்னா விளக்கு வந்து இந்த மாதிரி தபதபன்னு எரியக்கூடாது, கொஞ்சம் குட்டியாக தான் எரியணும். அதனால் வந்து அது சின்னது பண்ணிக்கலாம் லைட்டாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து இன்றைக்கி பால் மட்டும்தான் வைக்கிறேன். பால் வச்சு அதில் கல்கண்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போது பாலில் பார்த்தீங்கன்னா வந்து கல்கண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கல்கண்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி நான் சில்வர் டம்ளரில் வச்சுருக்கேன்னு யோசிக்காதீங்க. இந்த சில்வர் டம்ளர் வந்து சாமிக்குனே வந்து தனியாக சுவாமி ரூமில் தான் வச்சுருப்பேன் இந்த சில்வர் டம்ளர். அதனால இந்த சில்வர் டம்ளர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கிச்சனில் இருக்க சில்வர் டம்ளர் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால வந்து உங்கள்கிட்ட பித்தளை எது இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி இப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் நீங்கள் வேறு டம்ளர் இல்லை அப்படின்னா வந்து பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த டம்ளர் நல்லா கழுவிட்டு பால் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிளாக நெய்வேத்தியம் வந்து சாமிக்கு வந்து நான் அதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணணும்னு சாமி சொன்னதில் நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். அதனால வந்து நான் வந்து அடுத்த கார்த்திகை ஆடி கிருத்திகைக்கு வந்து நல்லா பண்ணுறதாவும் இந்த கிருத்திகைக்கு வந்து பால் மட்டும் நெய்வேத்தியம் வைக்கலாம்னு வச்சுருக்கேன். இப்போது பாலை வந்து நெய்வேத்தியம் காமிச்சிடலாம். இப்போது நெய்வேத்தியம் காமிச்சாச்சு. இப்போ நீர் விளாவிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக நான் வந்து ஆடி கிருத்திகை பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஆடி கிருத்திகைக்கு என்ன பண்ணீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கள். இன்னும் நான் இதில் வந்து என்ன பண்ணணும், சிம்பிளாக பண்ணுறதுக்கு இன்னும் எப்படி பண்ணணுங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.